உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மேஷராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி உங்களுக்கு மாபெரும் அமைப்பு, அதனுடன் இணையக்கூடிய செவ்வாய் பகவான். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் குரு உங்களுடைய ஜென்மத்தில் நின்று உங்களுடைய ராசியை சனி பார்வை விழுந்து அதனுடைய விளைவுகளால் கடந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே தடையான ஒரு நிலை, ஒரு இக்கட்டான ஒரு நிலை, எதுலேயுமே ஒரு தெளிவு இல்லாமல் கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பலன் மற்றவங்கள தான் போய் சார்ந்ததே தவிர உங்கள் உழைப்பும் சரி உங்களுடைய முதலீடும் சரி அனுபவம் மட்டும்தான் மிச்சமே தவிர வேறு எதுவுமே கிடைக்காத ஒரு பட்சத்தில் நின்று இருப்பீங்க. அந்த நிலை இப்போது உங்களுடைய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியினுடைய அதிபதியே உங்களுடைய பாக்யாதிபதி குரு பகவானோட போய் இணைவது உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், பாக்கியம். அந்த பாக்கியத்தினால முதல்ல உங்கள் ராசியினுடைய அதிபதியே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். குருவோடு சேர்ந்த செவ்வாய் குருமங்கள யோகம் நாம் சொல்லுவோம். இந்த குருமங்கள யோகம்னா குரு எப்பவுமே பொறுமையாக செயல்படக்கூடியவர், ரொம்ப எதுலேயுமே ஆன்மீக தெய்வ சிந்தனையோட மதிப்பு மரியாதையும் கௌரவம் தனக்கு இருக்கோ இல்லையோ மற்றவங்களை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு நினச்சி செயல்படக்கூடிய தெளிவான தெய்வ சிந்தனையுடைய பொறுமையான கிரகம் இந்த குரு பகவான். ஆனால் செவ்வாய் அப்படி கிடையாது. ஸ்பீடு, ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட், யதார்த்தம், உங்களுடைய ராசியினுடைய அதிபதி யதார்த்தம். அது மட்டும் இல்லை, எதுலேயுமே அந்த இடத்துலையே பட்டுன்னு பேசி அதற்குண்டான ரிசல்ட்டை கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அது மட்டும் கிடையாது, அந்த கிரகத்தினுடைய ஸ்பீடு எப்பவுமே முடியாத வேலையை கூட முடிச்சு காட்டக்கூடிய அமைப்புகள் அந்த செவ்வாய்க்கு உண்டு. அப்பேற்பட்ட இரு கிரகங்களும் இணையும் பொழுது குரு பகவானுக்கு மிகுதியான நண்பர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு அற்புதமான மேன்மையுடைய இரு கிரகங்களுடைய நட்பு பரஸ்பரசும் அருமையான அமைப்பு. இந்த அமைப்பில் கிடைக்கக்கூடிய ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ராஜயோக அமைப்பு தான் இந்த குருமங்கள யோகம். இந்த காலம் எப்போ இருந்து எப்போ வரைக்கும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜூலை மாதத்தில் 13ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி வரைக்குமே இந்த கால அமைப்பு உங்களுக்கு நடக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 45 நாட்கள் வரும் இந்த கால அமைப்பு. இந்த 45 நாட்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான யோகம்தான். ஏன்னா மேஷராசி அன்பர்கள் எப்பவுமே வெளிப்படையான குணம் படைச்சவங்க. முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நன்மையை உண்டாக்கணும், தன்னை சார்ந்தவங்களை சந்தோஷப்படுத்தணும், திருப்தி அடையணும், எதுலேயுமே பிரகாசமாகவும் எதுலேயுமே உற்சாகமாகவும் இறங்கி செய்யக்கூடியவங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு அது என்னவோ கடந்த காலகட்டங்களினுடைய அந்த நிகழ்வுகள் எப்படின்னா இந்த ராகு கேது எதுவுமே உங்களுக்கு ஒரு சரியான நிலையில் இல்லாததுனால ரொம்ப நெருக்கடிகளையும் பல இழப்புகளையும் தாண்டி வந்த உங்களுக்கு இந்த குருமங்கள அமைப்பு உங்களுக்கு கிடைச்ச ஒரு ஜாக்பாட். எப்படின்னா டபுள் ப்ரொமோஷன் மாதிரி. குருவே உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்ததே ஒரு மாபெரும் அமைப்பு. அதுலேயும் உங்களுடைய ராசினுடைய அதிபதியை குருவோட இணைந்து அவரது பார்வைகள் விழக்கூடிய இடம் மாபெரும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த குரு பார்வை எந்த இடத்துல விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல விழக்கூடிய இடமே உங்களுடைய ஆறாம் வீடு. ஆறாம் வீடுன்றது உங்களுடைய சத்துரு சம்மந்தப்பட்ட இடம். அந்த சத்துரு சம்மந்தப்பட்ட இடங்களில் விழும்பொழுது நீங்கள் எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகளை இந்த நேரத்தில் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக வேலையில் இருந்த சிரமங்களை சரி செய்யக்கூடிய காலம். ரொம்ப நெருக்கடிகளை சந்திச்சிருப்பீங்க, ரொம்ப மன அழுத்தங்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த மன அழுத்தங்களிலிருந்து அழகாக வெளியில் வந்துடுவீங்க. ஒன்று. ரெண்டாவது, வேலையில் ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருந்திருக்கும், அது நெருங்கி வந்திருக்கும். ஆனால் ஏதோ ஒரு காரணம், காரணமே இல்லாத ஒரு காரணம்னு சொல்லலாம், என்னன்னே தெரியல, ஆனால் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் ட்ராப் ஆகி நிற்குது. அப்போது அந்த ட்ராப் உங்களுக்கு அருமையான அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். எப்படின்னா அந்த ட்ராப் உங்களுக்கு நீங்கக்கூடிய காலம், இப்போ உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இடமாற்றங்கள், பிடிச்ச இடத்துல வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள், ரொம்ப நாளாக நான் வேலை செய்கிற இடத்துல இவங்களால் இந்த குடைச்சல்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அடுத்தது ப்ரொமோஷன் மட்டும் இல்லை, சம்பள உயர்வு, ஊதியம் சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஏற்கனவே கணக்கு வழக்கு ரீதியில் ஏதோ ஒரு விதத்தில் நான் செய்யாத தப்புக்கு டாக்குமெண்ட் பிரச்சனைகளில் இல்லை வரவு செலவு விஷயங்களில் கணக்கு தப்பாக போயிடுச்சுன்ட்டு இந்த மாதிரியான சில பிரச்சனைகளுக்கு ஆளாகி அது பெரிய இஷ்யூவாகி உங்களுடைய வேலைக்கே வேட்டு வைக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் உண்டாயிடுச்சுன்னு நினச்சவங்களுக்கு இப்போ ரிலீஃப் ஆக போகிறீங்க. அருமையான ஒரு ரிலீஃப் கிடைக்க போகுது. உங்கள் சாதுர்த்தியத்தினால அழகாக வெளியில் வர போகிறீங்க. இந்த 45 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச இந்த 1.5 மாதம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரமாக எண்ணி முயற்சியை பலப்படுத்தினால் வேலையில் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். தொழிலில் நீங்கள் இந்த ஆறாம் வீட்டில் விழக்கூடிய இந்த குருவால் ஏற்கனவே கடன் சுமைகள் அதிகமாயிடுச்சு, நான் செய்துட்டு இருந்த வேலையில் நெருக்கடிகள் அதிகமாயிடுச்சு, எனக்கு வேலையாட்கள் ஒத்துழைப்பு கொடுக்கல, அது மட்டும் இல்லை எங்கிட்ட சம்பளம் வாங்குறவங்களுக்கு இருக்கிற நிம்மதி எனக்கு இல்லாத நிலைக்கு நான் ஆளாகிட்டேன், நெருக்கடிகளால் மதிப்பு மரியாதை வரவு செலவு ரீதியில் எங்கே நம்மளுடைய பேர் கெட்டு போயிடுமோன்ற பயத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த நெகட்டிவ் இடத்தை சார்ந்தது தான் இந்த ஆறாம் வீடு. அந்த ஆறாம் வீட்டில் குரு பார்வையும், இந்த குரு பார்வை ஐந்தாம் பார்வையே விழுது. அடுத்தது உங்களுடைய நான்காம் வீட்டில் செவ்வாய் பார்வை நான்காம் பார்வையே விழுது. அப்போ நான்காம் வீடுன்றது அந்தஸ்து மரியாதை கௌரவத்தை சார்ந்த இடம். அப்போது இந்த இரு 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 இடத்திற்கு உரிய அமைப்புகள் பார்த்தீங்கன்னா 100% உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும். இந்த நான்காம் வீட்டில் செவ்வாய் பார்வை விழுறது உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியங்க. ஏன்னா அந்த பஞ்சமஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பார்வை விழுறது ரொம்ப உங்களுக்கு அருமையான யோகம். ஏன்னா இந்த ஐந்தாம் வீடுன்றது ஒருத்தருடைய ஆசைகள், தெய்வ சிந்தனைகள், அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம். 100% அதிர்ஷ்டம் இருக்குது. அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு தொழில் ரீதியில் மாபெரும் வளர்ச்சிகளும் கொடுத்துரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் அடிக்கும். அது எந்த விதத்தில் அடிக்கும் தெரியாது. குறிப்பாக ஆன்லைன், பங்குச்சந்தை, தொழில்நுட்ப சார்ந்த தொலைதூர தொழில் சார்ந்த அமைப்புகள் செய்கிறவங்களுக்கு திடீர் டேர்னிங், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக வெளிநாடு வெளி வாய்ப்புகளுக்குரிய முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு சக்ஸஸ் கிடைக்குது. ஒரு அருமையான வளர்ச்சி, அருமையான முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கிறேங்க, ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், என்னுடைய முயற்சிகளில் நான் கஷ்டப்படுறேன், ரிஸ்க் எடுக்கிறேன், ஆடு கறக்கவும் பூனை குடிக்கவும் சரியாக போயிடுச்சுங்க, எவ்வளோ உழைச்சாலும் என்னால் மிச்சப்படுத்தி எதையுமே செய்ய முடியலன்னு வேதனையில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு 100% இந்த பார்வைகளால் செவ்வாயினுடைய பஞ்சம பார்வை, பஞ்சமஸ்தானத்தில் விழக்கூடிய பார்வையும் குரு ஆறாம் வீட்டில் விழக்கூடிய பார்வையால் உங்களுடைய தடைகள் நீங்கி ஒரு நல்ல வளர்ச்சி அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் பார்வை உங்கள் ராசியினுடைய அதிபதியை பார்க்குறாரு இல்லைங்களா, அப்போது புத்திர பாக்கியம் கிடைக்க போகுதுங்க, வம்ச விருத்தி கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் கிடைக்க போகுது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த இடம் டோட்டலான கிளாரிட்டி கிடைக்குது. இதுக்கு அடுத்தது குரு பார்வை எங்கே விடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்டாக ஏழாம் பார்வையாக உங்களுடைய அஷ்டம ஸ்தானத்தில் விழுது. அதே சமயம் செவ்வாய் பார்வையும் அதே அஷ்டமஸ்தானத்திலும் விழுது, பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல விழுது. பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம் என்னன்னு தெரியுங்களா? அந்த குரு பகவானது வீடு. செவ்வாய் குருவோட இணைஞ்சி மீண்டும் குருவுடைய வீட்டை பார்க்கறது எவ்வளோ நல்ல விஷயம். அதே செவ்வாய் குருவோட இணைஞ்சி செவ்வாய் வீட்டையே செவ்வாய் பார்க்கறாரு. குரு செவ்வாயோட இணைஞ்சி செவ்வாய் வீட்டை பார்க்கிறார். எவ்வளோ ஒரு இது, எப்பேற்பட்ட ஒரு அமைவு. இந்த அமைவு நீங்கள் 100% சொல்கிறேன், நிறைய பேர் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாமல் இருந்தாங்க. இன்னைக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல, திடீர்னுட்டு கொடீஸ்வரனாக இன்னைக்கு வலம் வராங்க. பெரிய லெவலில் எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்னு நம்ம எத்தனையோ பேர் விமர்சனம் பண்ணியிருப்போம். அந்த விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய திசா புத்தியும் உங்களுடைய ஜாதகத்தில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் மட்டும் கைகூடி வந்துருச்சுன்னா இந்த காலகட்டங்கள் அதில் நீங்கள் ஒருத்தராக இருப்பீங்க. கண்டிப்பாக மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரமாக எண்ணி முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% மாபெரும் வெற்றிகள் அடைய போகிறீங்க. வேலையாட்கள் கை கொடுக்குவாங்க. உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் ஒரு நல்ல மேன்மை அடைய போகிறீங்க. வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் கைக்கூடி வரும். கொடுத்த இடத்துல பணம் வந்து சேரும். அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி நீங்கள் தொழில் செய்யறதுக்காக எடுக்கிற இடமும் கொடுக்குற இடமும் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப கைக்கூடி வரும். மொத்தத்தில் வாடிக்கையாளரை திருப்திப்படுத்த போகிறீங்க. ஏன்னா உங்களுடைய இடத்திற்கு பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல விழக்கூடிய செவ்வாய் பகவானது பார்வையால் உங்களுடைய 100% உங்களுடைய வாடிக்கையாளரை திருப்திப்படுத்தி ஒரு கிளைண்ட் இன்னும் அதிகமாகும். உங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு பெரிய ஒரு உங்களுக்கு ஒரு சர்க்கிளை உண்டாக்குறீங்க. உங்களுக்கு ஒரு பிராண்ட், உங்களுடைய நேம் மாபெரும் யோகத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அடுத்தது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் விழக்கூடிய இரு கிரக பார்வையால் உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் நீங்க போகுதுங்க. ரொம்ப நாளாக நான் வேதனையில் இருக்கிறேன், ரொம்ப நாளாக ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறேன், குடும்பத்தில் எது எடுத்தாலும் பிரச்சனை, எது எடுத்தாலும் சிக்கல், பிள்ளைகள் பேச்சு கேட்கல, பேச்சை மீறி ஒரு செயல்களை செய்கிறாங்க, அவங்க அவங்கள விருப்பம் போல் இருக்கிறாங்க, நம்ம மேலே ஒரு அபிப்பிராயம் இல்லை, எது சொன்னாலும் தவறுதலாக போய் நிற்கிது, நட்பு ரீதியில் தேவையில்லாத மன அழுத்தங்கள், சொந்த பந்த ரீதியில் தேவையில்லாத விமர்சனங்கள், மொத்தத்தில் மற்றவங்களாலவே நான் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த அஷ்டமஸ்தானத்தில் விழக்கூடிய பார்வையால் உங்களுடைய கர்ம காரியங்களில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே நீங்கி வெற்றிகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அப்போது 100% இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம். இதில் குரு பார்வை விழக்கூடிய அருமையான வீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் வீட்டில் விழுதுங்க. அந்த 10ஆம் வீடு தான் உங்களுடைய காரியங்கள் எல்லாமே கைக்கூடி வரும். அடுத்தது நீங்கள் எதில் இறங்கினாலும் அதை முடிச்சுட்டு வெளியில் வர போகிறீங்க. முயற்சிகளை சக்ஸஸ் அடைய போகிறீங்க, வெற்றிகள் கிடைக்க போகுது. அது மட்டும் அல்லாமல் உங்களது வாழ்க்கையில் ஆரோக்கிய மேன்மைகளும் கிடைக்க போகுது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி மீண்டும் ஒற்றுமை அடைய போகிறீங்க. டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மருத்துவ செலவுகளை சந்தித்த உங்களுடைய வாழ்க்கையில் அதை விட்டு மீண்டும் வெளியில் வந்து கடன் சுமைகளெல்லாம் கட்டி ஒரு நல்ல இலக்கை அடைய போகிறீங்க. 10ஆம் வீட்டில் விழக்கூடிய குரு பார்வையால் பதவி உயர்வு கிடைக்க போகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரப்பூர்வமான திடீர் டேர்னிங், திடீர் வளர்ச்சி, நிறைய அவார்டு வாங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, கல்வி சார்ந்த படிப்பு படிக்கக்கூடிய மாணவி மாணவிகளுக்கும் சரி, ஒரு நல்ல மாற்றங்களும் மேன்மையும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலம் எனக்கு கிடைச்ச ஒரு வரமாக எண்ணி நான் நினைக்கிறேன்ற அளவுக்கு என்றைக்குமே சொல்லக்கூடிய ஒரு திருப்பு முனையாக உங்களுக்கு இருக்கும். ஆக முயற்சிகளை 100% பலப்படுத்தினால் சக்ஸஸ் கிடைக்கும். இது வரைக்கும் நான் இந்த சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேங்க. ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் உங்களுக்கு இந்த பலன்கள் முழுமையாக வந்து அடையுமா இல்லையான்றது பொறுத்து அமையும். ஆக உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை தெளிவாக அனுப்பி அதற்குண்டான விவரங்களை கேட்டு தெரிஞ்சு அதற்குண்டான முயற்சிகள் எடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாபெரும் வெற்றிகளை அடைய போகிறீங்க, ஒரு நல்ல மேன்மைகளை உண்டாக்க போகிறீங்க. மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.